ஹலோ சொல்லுமா.
என்னடா தலைவலின்னு சொன்னி, இப்ப எப்படி இருக்கு?
உங்க பக்கத்துல தான் டீ குடிச்சிட்டு இருக்கு.
என்னையா?
ஒண்ணுதான். எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. சரிம்மா சரிம்மா.
நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தா வாழ்க்கை ரொம்ப வெறுப்பா இருக்கு மச்சான்.
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டியே? சத்தியமா?
உன் கை மேல சத்தியமா.
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நானு. புரியுதா? இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும்
விசாரிச்சு பார்த்து உண்மையா கண்டுபிடிக்கிறது யாரு? சிபிசிஐடியா? யார் மேல எல்லாம் டவுட் எல்லாரையும் போட வேண்டியதானே.
கொஞ்சம் கருணை காட்டுன.
ஏய், 10 வருஷமே என் கூட இருந்து நான் பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்டே கருணை கேக்குறியாடா? அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சரி அடிச்சு தொலை. ஆமா, பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். 7-8 கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
போனே.
என்ன ஆபீசர், வரவுன்னு ஒரு பக்கம் இருக்கு, செலவுன்னு 9 பக்கம் இருக்கு.
நல்லா பாருங்க, அந்த வரவுன்ற ஒரு பக்கமும் காலியா தானே இருக்கும். உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அதை ஃபைலா போட்டு வச்சிருக்கேன்.
ஆபீசர்,
ஏதாவது கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும் சொல்லு.
இல்ல மேடம், அவ்வளவு பிரச்சனை
பாருப்பா, பிரச்சனை இருக்கும், மரியாதையா சொல்லு.
மேடம் பிரச்சனை இல்ல மேடம்.
சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன பிரச்சனை இல்ல? பிரச்சனை இல்லையா? பிரச்சனை.
நான் கேட்டது
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
சார், ஒரு சர்வே எடுக்கிறோம்.
சொல்லுங்க.
இந்த உலகத்திலேயே உங்களால மறக்க முடியாத ஆள் அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
நான் எங்க மாமனார் தான் சொல்லுவேன்.
மாமனாரா? ஆன்சர் புதுசா இருக்கே, ஏதாவது ரீசன் இருக்கா?
இருக்கு. 25 வருஷமாட்டு என் பொண்டாட்டியை வளர்த்துருக்கேன். ஆனா ஒரு 5 வருஷத்துக்கே என்னால தாக்கு பிடிக்க முடியல.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் லூசு தாங்க, நான் லூசு.